ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
முள்ளிச் செழுமலரோ தாரான் முளைமதியம் கொள்ளிக்கென் உள்ளாங் கொதியாமே. வள்ளல் திருவாளன் சீர்கலிகன் கார்கலியை வெட்டி மருவாளன் தந்தான் மடல். காரார் வரை கொங்கை கண்ணார் கடலுடுக்கை சீரா சுடசுட்டிச் செங்கழலி பேராத்து பேராரமார்பின் பெருமா மழை கூந்தல் நீராரவேலி நிலமங்கை என்னும் இப்பாரோர் சொல்லப்பட்ட நன்னே. காரார் வரை கொங்கை கண்ணார் கடலுடுக்கை சீரா சுடஜுட்டிச் செங்கழுலி பேராத்து பேராரமார்பின் பெருமா மழை கூந்தல் நீராரவேலி நிலமங்கை என்னும் இப்பாரோர் சொல்லப்பட்ட நன்னே. அம்மோன்னும் மாறாயில் தானே அறம்பொருள் இன்பம் என்ன ஆராரிவத்தின் இடையதனை எய்துவார் சீரார் இருகலையும் எய்துவர். சிக்கனமத்து ஆரானும் உண்டென்பார் என்பதுதான் அதுவும் ஓராமையன்னே உலகத்தா சொல்லும் சொல் ஓராமையாமாரது உரைக்கேன் கேளாமே. காரார் புறவியேழ் பூண்ட தனியாழி தேரார் நிறைகதிரோன் மண்டலத்தை கீண்டு புக்கு ஆராமுதம் அங்கெய்தி அதனின்னும் வாராதொழிவதொன்னுண்டே. அது நிற்க ஏறார் முயல் விட்டு காக்கை பின் போவதே ஏறாரிளமுலையீர் எந்தனக்கு உத்ததுதான். காரார் குழலெடுத்து கட்டி கதிர்முலையை வாரார வீக்கி மணிமேகலை திருத்தி ஆராரயல் வேர்க்கள் அஞ்சனத்தின் நீரணிந்து சீரா செழும்பந்து கொண்டடியா நின்னேன் நான். நீரார் கமலம்போல் செங்கண்மால் என்னொருவன் பாரோர்களெல்லாம் மகிழப்பறைகரங்க சீரார் குடமிரண்டேந்தி செழுந்தெருவே ஆராரெனச் சொல்லி ஆடும் அது கண்டு ஏறார் இளமுலையார் என்னையரும் எல்லாரும் வாராயோ என்னார்க்கு சென்னேன் என் வல்வினையால் காரார் மணி நிறமும் கைவளையும் காணேன் நான் ஆரானும் சொல்லித்தும் கொள்ளேன். அறிவழிந்து தீரா உடம்பொடு பேதுருவேன் கண்டிரங்கி ஏறார் கிளிகிளவி எம்மனைதான் வந்தென்னை சீரா செழும்புழுதி காப்பிட்டு செங்குறிஞ்சித்தாரார் நறுமாலை சாத்தற்கு தான் பின்னும் நேராதென ஒன்று நேர்ந்தாள். அதனாலும் தீராதென் சிந்தை நோய் தீராதென் பேதுறவு வாராது மாமை அது கண்டு மத்தாங்கே. ஆரானும் மூதறியும் அம்மனைமார் சொல்லுவார் பாரோ சொல்லப்படும் கட்டுப்படுத்திரேல். ஆரானும் மெய்ப்படுவன் என்னார். அது கேட்டு காரார் குழல் கொண்டை கட்டு வச்சி கட்டேறி சீரா சுளகில் சில நெல் பிடித்தெறியா வேறா விதிர் விதிரா மெய் சிலிரா கை மோவா பேராயிரம் உடையான் என்னாள். பேர் தேயும் காரா திருமேனி காட்டினாள். கையதுவும் சீரார் வலம் புரியே என்னாள். திருத்துழாய் தாரார் நறுமாலை கட்டுரைத்தாள் கட்டுரையா நீரேது மஞ்சேன் மின்னும் மகளை நோய் செய்தான். ஆரானுமல்லன் அறிந்தேன் அவனை நான் கூறார் வேர் கண்ணீர் உமக்கரிய கூறுகேனோ. ஆறால் இவ்வையம் அடிகள புண்டதுதான் ஆறால் இலங்கை பொடி பொடியா விழுந்தது. மத்தாராலே கண்மாறி காத்ததுதான் ஆழி நீராரால் கடைந்திடப்பட்டது. அவன் காண்மின் பூரா நிறைமேத்து உலகெல்லாம் உண்டுமிழந்தும் ஆறா.